மகர ராசி நேர்களுக்கு சொந்த வீடு உயிர் மூச்சா நினைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. எதுக்கு அப்படி சொல்றோம்னா, வீடுக்குரிய காரக கிரகமான செவ்வாய், நிலம் வீடுக்குரிய காரக கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசியில தான் உச்சம் பெறுறார். அப்போ மகர ராசிக்காரங்க சொந்த வீட்டில் இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தால் ஏதோ தனித்த தீவில் இருக்க மாதிரியே கஷ்டப்படுவீங்க. ஒவ்வொரு முறையும் வாடகை எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற வேதனையும் வலியும் சொல்லவே முடியாது. அதை வந்து சொல்லில் அடங்க முடியாதுன்னு சொல்லலாம். சொந்த வீடு இருக்குது, ஆனால் சொந்த வீடு நான் vasthu ரீதியாக சரியாக கட்டினேன்னா என்னன்னு தெரியல, ஆனால் சொந்த வீட்டுக்குள்ளே போனாலே முயற்சி எடுத்தாலே ஒரு தடை வந்துடுது அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த மகர ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். இல்லைங்க, சொந்த வீடு கட்டுவதற்கு முயற்சி எடுத்தாலே தடை ஏற்பட்டது அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த மகர ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்கிற வழிபாடு பர்ஃபெக்டாக பொருந்தும். சொந்த வீட்டில் போய் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கேன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்க காத்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் வரும் நாளில், ஒவ்வொரு மாதமும் சதய நட்சத்திரம் வரும் நாளில் தாடி கொம்பில் உள்ள சொர்ண ஆகர்ஷ பைரவர் வழிபாடை நீங்கள் மனதார செய்தீர்கள் என்றால் பைரவரை போய் கைப்பற்றணும். Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கிக்கிறோம். இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேர்களுக்கு சொந்த வீடு உயிர் மூச்சா நினைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. எதுக்கு அப்படி சொல்கிறோம்னா, வீடுக்குரிய காரக கிரகமான செவ்வாய், நிலம் வீடுக்குரிய காரக கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசியில தான் உச்சம் பெறுறார். அப்போ மகர ராசிக்காரங்க சொந்த வீட்டில் இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தால் ஏதோ தனித்த தீவில் இருக்க மாதிரியே கஷ்டப்படுவீங்க. ஒவ்வொரு முறையும் வாடகை எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற வேதனையும் வலியும் சொல்லவே முடியாது. அதை வந்து சொல்லில் அடங்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வேதனையோட கஷ்டத்தோட எப்படா நம்ம சொந்த வீடு கட்டுவோம், எப்போதான் நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு உங்கள்கிட்ட எப்பொழுதுமே இருக்கும்.
ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி யாரு? செவ்வாய் தான். அவர் எந்த வீட்டில் உச்சம் பெறுறாரு? உங்களுடைய வீட்டில் தான் உச்சம் பெறுறாரு. அப்போ உங்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னா நிம்மதியாக தூக்கம் இல்லை என்ற செயல்பாடு தான் உண்டு. அப்போ நிம்மதியாக தூங்காத மனுஷன் என்ன பண்ணுவான்? சுற்றிக்கிட்டே இருக்கிறது. எப்படியா வாங்கிட மாட்டோமா, எப்படியா வாங்கிட மாட்டோமா, நைட்டும் பகலும் வேலை பார்த்துருவோம், உயிரை கொடுத்து வேலை பார்ப்போம், நம்ம குழந்தைங்க சொந்த வீட்டில் இருந்தே ஆகணும், நம்ம நம்மளுடைய பேரும் புகழும் நம்ம சொந்த வீடு தான் அப்படிங்கிற லட்சியத்துடன் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு நைட் ஷிஃப்ட் ஆச்சு இன்னொரு இடத்துல போய் வேலை பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மகராசி அன்பர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, போராடுவீர்கள். போராட்டம் என்பது சொந்த வீட்டுக்காக உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஓகேவா? அப்ப இது வந்து சொந்த வீடு இருக்கு, ஆனா சொந்த வீடு நான் vasthu ரீதியா சரியா கட்டினா என்னன்னு தெரியல, ஆனா சொந்த வீட்டுக்குள்ள போனாலே முயற்சி எடுத்தாலே ஒரு தடை வந்துடுது அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த மகர ராசிக்காரர்களுக்கும் இது பொருந்தும். இல்லைங்க, சொந்த வீடு கட்டுவதற்கு முயற்சி எடுத்தாலே தடை ஏற்பட்டது அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த மகர ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்கிற வழிபாடு பர்ஃபெக்டாக பொருந்தும். சொந்த வீட்டில் போய் இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கேன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்க காத்திருக்கிறேன். ஓகே, அப்போ என்ன வழிபாடு செய்யணும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த வழிபாடு நாங்கள் என்ன பண்ணுறோம், மனசார செஞ்சிடறோம் அப்படின்னு நினைக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் வரும் நாளில், ஒவ்வொரு மாதமும் சதய நட்சத்திரம் வரும் நாளில் தாடி கொம்பில் உள்ள சொர்ண ஆகர்ஷ பைரவர் வழிபாடை நீங்கள் மனதார செய்தீர்கள் என்றால் பைரவரை போய் கைப்பற்றணும். நீங்கள் போய் பிடிச்சிக்கணும். ஐயா எனக்கு சொந்த வீடு கொடு, நான் சொந்த வீட்டில் இருக்கணும்னு என் லட்சியமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் சதய நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் அது என்ன கிழமைலாம் கிடையாது, போய் நின்றணும். எனக்கு சொந்த வீடு கொடுத்துருது, கொடுத்துருங்க கொடுத்துருங்க, உங்களை நம்புகிறேன் உங்களை நம்புகிறேன்னு சொல்லி நம்பிக்கையுடன் நீங்கள் போய் அவருடைய பாதத்தில் சரணடைந்தால் ஒன்பதாம் மாதம் முடியதுக்குள் உங்கள் சொந்த வீடுக்கான பாக்கியம், செயல்பாடுகள், போராட்டம் இல்லாமல் மகிழ்ச்சியான சூழ்நிலையுடன் நீங்கள் வீடு கட்டுவதற்கான அமைப்பு, சொந்த வீட்டில் போய் இருப்பதற்கான அமைப்பு, தடைகளை நீக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பைரவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது.
இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்கா ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை vasthu சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம். இவ்வளவு நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்கா ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை vasthu சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.